ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நீ அனுபவித்து வந்த துன்பங்களும் கஷ்டங்களும் இன்னும் 2 நாட்களில் முடிவுக்கு வந்து திடீர் திருப்பத்தை தரப்போகிறது. அதனால் உன் மனம் குளிரப் போகிறது. இந்த வாராகி தாயை உன் தாயாக நம்பினால் நிச்சயமாக நடக்கும். இந்த வாராகி தாய் சொல்வதை நம்பினால் நிச்சயமாக நடக்கும். கேள் தங்கமே, என் உத்தரவோடு இதை கேள், நம்பிக்கையோடு கேள். நிச்சயமாக இன்னும் 2 நாட்களில் என் பிள்ளைக்கு திடீர் திருப்பம் வந்தே தீரும் தங்கமே. இந்த தாய் உனக்கு இனி பெரும் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். எல்லோருடைய பிரச்சனையும் சரியாகப் போகிறது. என் பிள்ளைகளுக்கான பிரச்சனை அனைத்தும் சரியாகப் போகிறது. என் பிள்ளைகளின் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். பண உதவி இல்லாதவர்களுக்கு பண உதவி கிடைக்கப் போகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. இந்த வாராகி தாய் நல்ல பலனை கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய உள்ளத்தில் இனி மகிழ்ச்சி மட்டுமே இருக்கப் போகிறது. உன் இல்லத்தில் உன் வீட்டில் நல்லதொரு நிலைமைதான் உன் குடும்பத்தினர் அனைவருக்கும் கொடுக்கப் போகிறேன். உன் குடும்பம் சுபிட்சமாக இருக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாம் தொலையப் போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. ஒரு அற்புதம் நடக்கும் பார். அதைத்தான் திடீர் திருப்பம் தரப்போகிறது என்று சொல்கிறேன். காத்து கொண்டிரு. ஒவ்வொரு நொடியும் இனி இன்பம் மட்டும்தான் உனக்கு. நீ என்னிடம் செய்த பிரார்த்தனைக்கு என் பிள்ளைக்காக நான் செய்யும் கைமாறியது. எனவே உன்னுடைய அன்பான வாழ்க்கையை இனிதாக இனிமையாக இன்னும் 2 நாட்களில் வாழத் தொடங்கி விடுவாய். நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய செயல் சொல் அனைத்தும் வலுப்பெறும். அப்படி என்றால் என்னவென்று கேட்கிறாயா? உன் பேச்சு எங்கும் எடுபடும். நீ பேசினாலே விலகிச் சென்றவர்கள், உன் பேச்சை காது கொடுத்து கேட்காமல் சென்றவர்கள் அனைத்தும் எடுபடப் போகிறது. வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் அதனால் பெறப்போகிறாய். இனி எப்போதும் உனக்கு நிம்மதி மட்டும்தான். உள்ளம் மகிழ்ச்சி பெறும். எதையும் சரியாக மட்டும் பயன்படுத்திக்கோ. உன்னை பார்த்து கரை சேர்ப்பது இந்த வாராகி தாயான என்னுடைய பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. பலனை எதிர்பார்த்து விடாதே. உன் வாராகித்தாய் உன்னை வெற்றி பாதையில் தான் அழைத்துச் செல்வேன். ஒவ்வொரு வழியும் உனக்கு ஒவ்வொரு பாடத்தை தந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை உனக்கு நிச்சயம் தந்து கொண்டிருக்கும்.
கவலைப்படாதே. உனக்கான உதவியை உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். அதனால் பல திருப்பங்கள் ஏற்படும். நல்லதொரு தீர்வு கிடைக்கும். சந்தோஷமாக பெற்றுக்கொள். ஆபத்திலிருந்து என்னால் காக்கப்படுவாய். கண்ணீர் கவலையெல்லாம் இனி உனக்கு வரவே வராது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் உனக்கு வழிகாட்டியாக உன் அம்மா நான் வருவேன். மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலையே படாதே. எல்லாம் சரியாகிவிடும். நான் சரியாக்கி விடுவேன். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை மட்டும் நான் ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். இந்த வாராகி தாயின் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. எனவே எதற்கும் தளரக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் ஏதாவது ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். ஆனாலும் இன்னொரு வாய்ப்பு கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஒரு வாய்ப்பு இல்லை என்றால் இன்னொரு வாய்ப்பு இருக்கும். துவளக்கூடாது. அதனை பயன்படுத்திக்கொள். இன்னொன்று சொல்லட்டுமா? இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடு. 1000 ஜென்மங்களின் புண்ணியம் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உன் தன்னம்பிக்கையின் வெற்றி. நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத் தருகிறார்கள். இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே. உண்மைதானே? நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஒரு அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்பாதே. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாத போல் சுற்றித் திரிபவர்கள்தான். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு செல்வது மிகவும் நல்லது. இதை திமிர் என்பார்கள். இருந்துட்டு போகட்டுமே. உன் மௌனம் திமிரல்ல. உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே எதற்காகவும் கலங்காதே. அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை நான் புரிய வைப்பேன். இந்த தாய் புரிய வைப்பேன். மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேசாத. எல்லா உறவுகளுமே கண்ணாடி போல்தான். உடையாத வரை ஒரு முகம் உடைந்து விட்டால் பல முகம். தங்கமே, நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும். உண்மையை மட்டும் பேசிப்பார். குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு கிடைத்து மகிழ்ச்சி அடைவாய்.
கண்மணியே, சாணியை மிதிச்சா காலை கழுவிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். எருமைக்கிட்ட போய் இங்கே சாணி போடாதேன்னு அறிவுரை எல்லாம் பண்ண முடியுமா? பண்ணக்கூடாது. வாழ்க்கையில் சில விஷயங்கள் அப்படித்தான். அவர்களை கண்டுகொள்ளக்கூடாது. அவர்களுக்கு சொன்னாலும் தலையில் ஏறாது. அப்படிப்பட்ட புத்தி உள்ளவர்கள். உனது பக்திக்கு நான் என்னையே தந்துவிட்டேன். நீ நன்றாக இருப்பாய் தங்கமே. நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்துவிட்டானே என்று எண்ணாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகியை உனக்கு அடையாளம் காட்டியது. நல்லவனாக இருந்தால் கடைசி வரை நல்லவனாக மட்டும் இருக்க முடியுமே தவிர நல்லா இருக்க முடியாது. இதயம் ஒரு கையளவு, அதில் எவ்வளவு வலி தாங்க முடியுமோ அவ்வளவு மட்டும் கொடுங்கள், ஏற்றுக்கொள்ளும். அதிகம் கொடுத்தால் ஒரு நாள் வலி தாங்காமல் நின்றுவிடும் தங்கமே. போதும், கஷ்டத்தையே நினைத்து கொண்டே இருக்காதே, வலியையே நினைத்து கொண்டே இருக்காதே, வேண்டாம். நீ தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் மனிதராக வாழ கற்றுக்கோ. வாழ்க்கை அழகானதாக மாறும், அர்த்தமுள்ளதாக அமைந்துவிடும். வாழ்க்கையில அடுத்தவன் உன்னை என்ன நினைப்பான்னு யோசிக்காம இருந்தாலே உன் வாழ்க்கை எப்போதும் சந்தோஷமாக இருக்குமே. மற்றவங்க உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நீ நீயாக இரு. மற்ற மனிதர்களை திருப்திப்படுத்துவது இயலாத செயல். எளிதில் மகிழ்ச்சியை கொடுக்கும் குறிக்கோளை அடைவதை விட்டுவிட்டு எட்ட முடியாத இலக்குகளை குறித்து கனவு காணுவதை குறைத்துக்கோ, நிறுத்திக்கோ. வாழ்வை முற்றிலுமாக வாழ்ந்துவிடு. நல்லதே நினைத்து வாழ்ந்துவிடு. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதையே பேசி வாழ்ந்துவிடு. உனக்கு நல்லதையே நடக்கும். மற்றவர்கள் அப்படி சொன்னார்கள் இப்படி சொன்னார்கள் என்பதை காதில் வாங்காதே, வேண்டாம். என்னை வழிபட்டால் நிச்சயமாக எதிரிகளின் தொல்லைகள், கடன் தொல்லைகள் விலகும், வெற்றிகள் குவியும் தங்கமே. கவலைப்படாதே. இன்னும் 2 நாட்களில் உனக்கு நல்ல திருப்பம் வரும். அதனால் உன் முகம் மலரும், உன் மனம் குளிரும் தங்கமே. நான் சொல்வதை நம்பு. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.